அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு பதிவை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த உலகத்தில் கேட்ட நட்சத்திரம் நாலாம் பாதம் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கேட்ட நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் ஒருத்தர் பிறந்தாலே அவர் விருச்சிக ராசியில் தான் பிறந்திருப்பார். இந்த விருச்சிகம் என்பது தேளு. இந்த தேள் வாகனம், இந்த தேளுடைய பலகால் ராசியில் பிறந்திருப்பார். இந்த கேட்ட நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் ஒருத்தர் பிறந்தால் அவர் பிறக்கும்போதே புதன் மகாதிசையில் தான் அவர் பிறந்திருப்பார். ஒரு தாயுடைய கருவறையில் இருந்து தொப்புள் கொடி அறுக்கும்போது ஜாதகத்தை வாங்கி பாருங்கள், முதல் பிறக்கும்போதே புதன் திசை. அவருக்கு யோகம் தானே. பிறக்கும்போதே புதனுடைய திசையில் பிறந்தால் புதன் என்பது அறிவு, கல்வி, ஞானம், வித்தை அத்தனையும் அந்த கண்டுபிடிச்சி நல்ல குழந்தைகளாக பிறப்பாங்க. இந்த புதன் திசையில் பிறந்தாலே புதன் மகாதிசை அவருக்கு ரொம்ப யோகம். அவருக்கு பிறக்கும்போது புதன் திசை ஒரு பத்து வருஷம் இருக்குதுன்னு வைங்க. அதுக்கப்புறம் கேது ஒரு ஏழு, பத்து ஒரு ஏழு பதினேழு, அதுக்கடுத்து சுக்கிரன் ஒரு இருபது, அப்போ பதினேழு ஒரு இருபது முப்பத்தி ஏழு. முப்பத்தி ஏழு வயசுக்குள்ளே அவருக்கு வந்து கல்யாணமாகி குழந்தையே அவருக்கே பிறந்துடும். அதுக்கப்புறம் முப்பத்தி ஏழு வயசுங்கும்போது கல்யாணம் பண்ணாமல் யாரும் இருக்க போகிறதில்ல, கண்டிப்பாக கல்யாணம் பண்ணுவாங்க. அந்த முப்பத்தேழு வயசுக்கு மேலே கேது திசை, சுக்கிர திசை முடிஞ்சு சூரிய திசை ஒரு ஆறு வருஷம், முப்பத்தி ஏழு ஒரு ஆறு நாற்பத்தி மூணு. இந்த நாற்பத்தி மூணு வயசுக்கு மேலே சந்திர திசை ஒரு பத்து வருஷம் ஐம்பத்தி மூணு, செவ்வாய் திசை ஒரு ஏழு வருஷம் அறுபது வயசு கரெக்டாக முடிஞ்சிருமா? ரிட்டையர்டு அறுபது தான். இந்த அறுபது வயசுக்கு மேலே அவர் வீட்டில் இருக்க வேண்டிய வயசுலையும் கூட இந்த காலத்தில் நிறைய பேர் வேலைக்கு போய் அதில் பத்து ரூபா சம்பாரித்து இன்னமும் நம்ம பெற்ற பிள்ளைகளுக்காக வாழ்கிறாங்க. அறுபது வயசுக்கு மேலே தண்ணீர் விடையாதுக்கு என்ன காரணம்? நம்ம பிறக்கும்போது வறுமை, அந்த வறுமையிலிருந்து உங்களால் வர முடியல. ஆரம்பத்திலேயே ஆண்டவன் யோகத்தை கொடுத்துருந்தா ஐம்பது வயசுக்குள்ளேயே நம்ம சம்பாரித்து போதுங்கிற மனம் வந்திருக்கும். வர வர பத்தாதனால அறுபது வயசுக்கு மேலேயும் பாடுபடுறாங்க. விஆர்எஸ் வாங்கியும் கூட அவங்க பாடுபடுறாங்க. என்ன காரணம்? ஏதோ ஒரு கஷ்டத்துக்காக ஒரு பத்து ரூபா நம்மளுக்கு வெளியில் போனால் பணம் சம்பாரித்தா கிடைக்கும், அதை கொண்டு வந்து குடும்பத்தை காப்பாற்றணுங்கிற எண்ணம் தான். அப்போ ஆரம்பத்திலிருந்தே நம்ம இப்படித்தான் வாழணுங்கிற உழைப்பை எடுத்துக்கிட்டால் அந்த உழைப்பால் வரக்கூடிய யோகங்கள் ஜாதக ரீதியாக இருக்கும். அப்போ முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் ஜாதகத்தில் எல்லாத்துக்கும் வேணுமல்லவா? இவங்களுக்கு பாருங்கள், ஜாதகத்தில் தெய்வத்தோட சப்போர்ட்டு நல்லாயிருக்கும். கேட்ட நட்சத்திரம் எப்பவுமே இளமையாக இருப்பாங்க. கேட்டினா புதன், புதன் என்பது இளமை. இந்த புதனுடைய நட்சத்திரமே இளமையான நட்சத்திரமாக. அந்த இளமையான நட்சத்திரத்தில் தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம்.
அப்போ முன்னோர்களுடைய ஆசீர்வாதமெல்லாம் இந்த ஜாதகத்தில் நாம் பிறக்கும்போது அந்த ஆசீர்வாதம் எப்போதும் இருக்கணுமா. தெய்வங்களுடைய தான தர்மம் புண்ணியத்தை செய்யக்கூடிய நட்சத்திரம் கேட்டை நாலாம் பாதம். பெற்ற தாய்களுக்கு சாப்பாடு உணவுகளெல்லாம் கண்டிப்பாக கொடுக்கணும். எப்போவுமே கேட்ட நட்சத்திரம் நாலாம் பாதம் தாய் தந்தை நல்லா பார்த்துக்கிட்டு அவங்க ஜாதகம் சூப்பராக வேலை செய்யும். ஏன் அப்படின்னா சந்திரன் நீசம், விருச்சிக ராசியில் சந்திரன் நீசம். அம்மா இவர் பிறந்ததுக்கப்புறம் அம்மா நீசமாகறாங்க. அப்படின்னு என்ன, விருச்சிக ராசியில் ஒருத்தர் பிறந்தாலே பெண்களுக்கு கர்ப்பப்பை வந்து தொந்தரவாகும். ஒரு சில பேர்த்துக்கு நாற்பது வயசுக்கு மேலே கர்ப்பப்பை எடுக்கணும்பாங்க. அதை குடியிருந்த வீடு இருக்காதான், தாயுடைய கருவறையில் குடியிருந்த வீடு இருக்காதான், அதான் விருச்சிகம். அதனால தான் கர்ப்பப்பையை கொண்டு போய் விருச்சிகத்தில் வச்சுருக்காங்க. இந்த விருச்சிகம் தான் கர்ப்பப்பைங்கிறது நம்ம ஜோதிடத்தில் எப்படி தெரியும்? அது எப்படி இந்த கான்செப்டு? சூரியன் சூரியனுடைய அமைப்பில் அந்த முன்னோர்கள் அந்த காலத்தில் விருச்சிகம் தான் கர்ப்பப்பைங்கிறத மக்களுக்கு எப்படி தெரியும்? மேசம்னா தலை, ரிஷபம்னா கழுத்து, மிதுனம்னா தோள்பட்டை, கடகம்னா நெஞ்சு, சிம்மம்னா வயிறு, கன்னினா இடுப்பு, விருச்சிகம்னா ஆசன வாயு சிறுநீரகம், விருச்சிகம்னா கர்ப்பப்பை. இந்த இடத்துலையே ஆசன வாயு வரும். அப்போ கர்ப்பப்பைங்கிறது விருச்சிகம். அதனால தான் விருச்சிக ராசியில் ஒருவர் பிறந்துட்டால் சந்திரன் நீசமாக இருக்கிறனால அவங்களுடைய உயிர் சேதங்கள் எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக உடல் சேதம் மட்டும் ஆயிடுது. அந்த உடல் சேதம் தான் கர்ப்பப்பை எடுத்துடுறாங்க. நிறைய பேர்த்துகளுக்கு விருச்சிக ராசிக்கார் வீட்டில் பாருங்கள், கர்ப்பப்பை வந்து அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நாற்பது ஐம்பது வயசுக்கு மேலே எங்களுக்கு உடம்பு வீக்காக இருக்குதுங்கம்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்க வந்து எடுத்துகிட்டு பல பேர் வாழ்வாங்க. இது காரணமே அந்த ராசியில் பிறந்துக்கிறவங்களுக்கு அந்த தாக்கம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் இன்னமும் இந்த காலங்களில் வந்து நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சு உணர்ந்து வாழ மாதிரி இருக்குது. விருச்சிகம் என்பது கிணறு. விருச்சிகத்தில் தான் ராகு கேது உச்சமாக இருப்பார். அனுச அதாவது வந்து அனுச ஆயில், கேட்டம் வந்து புதன் அறிவு, இது எல்லாம் விருச்சிகத்தை கொண்டு போய் வச்சுக்கிறனால இந்த ஜீவ சமாதின்னு சொல்லுவாங்க. இந்த ஜீவ சமாதி கோவிலுக்கு இவங்க போய் சாமி கும்பிட்டு வந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் உருவாகும். அடுத்தடுத்த லெவலுக்கு அவங்க போயிடுவாங்க. அந்த ஜீவசமாதி கோயிலுக்கு சித்தர்கள் எங்கெல்லாம் இப்போ பதினெட்டு சித்தர்கள் நம்ம புண்ணிய பூமியில் தான் ஜீவசமாதி ஆயிருக்காங்க பாருங்கள். நம்மளுடைய நம்ம நம்ம மண்ணில் புண்ணிய பூமியில் இது சித்தர்கள் வாழ்ந்த பூமி. இது எல்லா கோயிலும் கட்டிட்டு புனிதமான இடம் கிடைக்கலன்னு ஒரு சில பேர் கோயிலே ஜீவசமாதி ஆயிட்டாங்க. அப்போ ஜீவசமாதி கோயிலெல்லாம் எங்கெல்லாம் இருக்குதோ அது ஃபேமஸாக இருக்கும் பாருங்கள். திருப்பதியில் கொங்கண சித்தர் ஜீவசமாதி, பழனி மலையில் போகர் ஜீவசமாதி, சங்கரங்கோயிலில் பாம்பாட்டி சித்தர் ஜீவசமாதி. பாருங்களேன், இது எப்படி எப்படியெல்லாம் கிடைக்குது பாருங்கள். அகத்தியர் போய் ஜீவசமாதி. இப்படி பதினெட்டு சித்தர்களும் ஒரு ராஜ வம்சத்தினுடைய வழியிலிருந்து வந்தவங்க தான் அவங்கெல்லாம், ராஜ அம்சம் உள்ளவங்க. இந்த ஜீவ சமாதி கோவில் எங்கெல்லாம் இருக்குதோ அந்த கோவிலில் அதிகமான பவர் இருக்குமா. ஏன் அப்படின்னா இவங்க தியானம் பண்ணி உட்கார்ந்து பிரபஞ்ச சக்தியை வந்து நேர்கோட்டுக்கு நம்ம ஆக்னேயம் துரியத்தில் கொண்டு கொண்டு வந்து இந்த பூமி இந்த பூமியில் கரண்ட்டு பாஸ் ஆன மாதிரி அந்த அந்த கோயிலை சுற்றி அந்த ஆற்றல் நிரம்பி வழிஞ்சு அதோட சக்தியில் அவங்க ஜீவசமாதியாக இருப்பாங்களாம். அதனால் அவங்களுடைய மூச்சு காற்று எல்லாமே புண்ணியம். அதனால் ஜீவசமாதி கோயிலுக்கு போயிட்டு வந்தால் மனக்குழப்பம் தீருமா. இதை முன்னோர்கள் அந்த காலத்தில் எப்படி சொல்லி வச்சுருக்காங்க பாருங்கள். இது எத்தனை பேர்த்துக்கு தான் நாம் வந்து தெரியும்னு தெரியல. ஆனால் இந்த பதிவு உயிரோட்டமான பதிவுகள். இந்த பதிவெல்லாம் எல்லா மக்களுக்கும் வேணும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு லீவு கிடைக்குது. நம்ம வீட்டில் எப்பவும் போல் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தூங்குகிறோம். ஆனால் அதே ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரியனுடைய நாளாக இருக்கறனால சூரியன் என்பது ஆத்மா. அன்னைக்கு தான் ஆத்மா சக்தி வந்து இந்த பூமிக்கு வருதான். அதனால தான் ஞாயிறு சூரியன்னு பேர் வச்சாங்க. அன்னைக்கு இரையாற்றல் அதிகமாக இருக்கிறனால அன்னைக்கு ஜீவசமாதி கோயிலுக்கு அதிகாலையிலையோ அல்லது சாயந்தரமோ ஒரு ஜீவ சமாதியில் போய் அந்த மண்ணை மிதித்தா அந்த மண்ணே நம்மளுக்கு புனிதமான மண். நம்ம உடம்புல நெகட்டிவ் கர்மா எங்கெங்கேயோ ஒரு வீட்டுக்கு போயிருப்போம். அந்த நெகட்டிவ் கர்மாவில் அதை கிளியர் பண்ணி விட்டுருமா. அப்போ உடம்பு ஆரோக்கிய சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு சித்தர்கள் வாழ்ந்த பூமிகளுக்கு போயிட்டு வரணும் அப்படிங்கிறதா அந்த காலத்தில் இருக்குது. அதனால தான் சித்தர்கள் அந்த காலத்தில் தனியாக தெரிய மாட்டாங்களே, அவங்களுக்குன்னு ஒரு முக்கியத்துவம் கொடுக்காம கோயிலு கட்டி வைக்கலையேங்கிறக்காகத்தான் சில சித்தர்கள் வந்து கோவிலேயே ஜீவசமாதி ஆனதுனால அவங்களுக்கு ஒரு அணையாத விளக்கு ஒன்று எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அவங்களுக்கு ஒரு ஜீவ சமாதியாக எல்லோரும் சிவன் பக்தராகவே இருந்திருக்காங்க சித்தர்கள் எல்லாம். அதனால் சிவனை வந்து தூக்கி மேலே வச்சு அந்த ஆன்மாவுடைய உடம்பு பூமிக்கடியில் இருக்குமா. இப்போ பாருங்கள், கேட்ட நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருக்கிறவங்க சித்தர்களுடைய ஜீவ சமாதிக்கு போயிட்டு வரணும். அது ஏன் கேட்ட நட்சத்திரம் நாலாம் பாத சித்தர் ஜீவ சமாதிக்கு போகணும்? ஏன்னா விருச்சிகம் என்பது கிணறு, கிணறு என்பது நூறு அடிக்கு கீழே இருக்கிறது. அப்போ தியானம் பண்ணுறவங்க குகைக்கடியில் போய் கீழே போய் பூமாதேவி கடியில் போய் உள்ளே உட்காந்து சுரங்கத்தில் உட்காந்து தியானம் பண்ணியிருக்காங்க. அப்போ அது விருச்சிகமாக இயங்குது. அதனால சித்தர்கள் ஜீவ சமாதிக்கு நீங்கள் போகணும். எப்படி? இதெல்லாம் தான் வாழ்க்கையில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இந்த கேட்ட நட்சத்திரம் இந்த புதன் திசையில் பிறந்திருக்கிறனால புதன் என்பது என்ன? ஆண் பாதி பெண் பாதி. அர்த்தநாரீஸ்வரர், அதாவது திருச்செங்கோட்டில் அர்த்தநாரீஸ்வரர் இருக்கிறார். அதாவது ஈரோட்டுக்கும் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் திருச்செங்கோடு இருக்குது. அங்கே நாமக்கல்லுக்கு பக்கத்துலேயே இருக்குது. எல்லாம் அந்த திருச்செங்கோடுன்னு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். அர்த்தநாரீஸ்வரர், அர்த்தம் புரியாதவர்களுக்கெல்லாம் அர்த்தம் புரிய வைக்கும் அர்த்தநாரீஸ்வரர். அந்த கோவில் வந்து மலை மேலே தான் இருக்குது. பஸ் வசதி கார் வசதி எல்லாம் மேலே போகுது. அந்த கோவிலில் போய் அஞ்சு நெய் தீபம் சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வச்சு உங்கள் ஜாதகத்தை வச்சு பூஜை பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு அற்புதமான ஒரு விஷயம் கண்டிப்பாக கிடைக்கும் என்று சொல்லி நம்ம இந்த ஆதிகால பரிகார புத்தகம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பரிகாரங்கள் கொண்ட இந்த புத்தகத்தை இந்த உலகத்துக்கு எழுதியிருக்கேன். அதுபோக அந்த ஜாதக ரீதியாக அந்த புத்தகத்தில் கிடைக்கக்கூடிய அற்புதமான விஷயங்கள் எல்லாமே இந்த உலகத்துக்கு அது தேவைன்னு சொல்லி நம்ம சென்னையில் வடவள்ளியில் தெப்பக்குள வாசலில் நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. அங்கேயும் இந்த புத்தகம் கிடைக்கிது. ஜோதிட அலுவலகம் இங்கே இருக்குது. அதே போல் அங்கே சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் பார்க்குறோம் என்று சொல்லி கீழே போயிட்டு இருக்கிற எல்லா நம்பருக்கும் இது கால் பண்ணிங்கன்னா புத்தகம் கிடைக்கும். ஜோதிட அலுவலகம் இங்கே இருக்குது. எல்லாமே இந்த சென்னையில் மெயினாக வந்து இந்த புத்தகம் இங்கேயே கிடைக்கிது. ஆன்லைனில் கிடைக்காதவங்க நம்ம ஆஃபீஸ்லேயே வந்து வாங்கிக்கலாம் என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.